Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
UPSCயோட சேர்மன் மனோஜ் சோனி அவர்கள் வந்து பதவி விலகி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வந்தது. எதற்காக இந்த திடீர் பதவி விலகல்?
UPSCயுடைய சேர்மன், அதுதான் வந்து மத்திய அரசு பணிகளுக்கான தேர்வுகளை பெரும்பாலும் நடத்திக்கிட்டு இருக்குது. Public service commissions, IAS, IPS, IFS, IRS இப்படியான சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து upsc நடத்துது. அதோடைய சேர்மனாக மனோஜ் சோனி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இருந்தார். இவர் வந்து அந்த போர்டில் 2017 அவர் வந்து நியமிக்கப்படுறார். 2023 மே 16ஆம் தேதி சேர்மனாக பொறுப்பு கொடுக்கப்படுது. பதவி வகிச்சுட்டு இருக்காரு. இன்னும் வந்து அவர் ஓய்வு பெறுறதுக்கு 5 ஆண்டுகள் இருக்கும்போது திடீர்னு வந்து அவர் பதவி விலகிட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு ஆங்கில நாளிதழ்களில் வந்திருக்கு. அதுவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அவர் பதவி விலகிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டு ஏற்கனவே சர்ச்சையாக போயிட்டு இருக்க Puja Khedkar கேஸுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் ஒரு மாதம் முன்னாடியே இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் சந்தேகமே வருது. Puja Khedkar ஐ பற்றி, அந்த சம்பவத்தை பற்றி அடுத்து பார்ப்போம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தனிப்பட்ட காரணங்களுக்காக வந்து அவர் ராஜினாமா பண்ணிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. தனிப்பட்ட காரணங்கள்னால் ஏன் திடீர்னு இப்போ பண்ணுறாரு, அது ஒரு மாதம் கழிச்சு ஏன் நீங்கள் அறிவிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. கேட்டால் ஒரு ஆன்மீகவாதி, அவர் வந்து உத்தரகண்டில் போயிட்டு தியானம் பண்ண போகிறாரு, யோகா பண்ண போகிறாரு அப்படி இப்படிங்கிறாங்க. யோகா தியானம்லாம் வந்து பதவியில் இருக்கும்போதே பண்ணலாம், பிரதமர் பண்ணலையா, அந்த மாதிரி இவரும் தனியாக போய் லீவ் போட்டுக்கிட்டு பண்ணிக்கலாம். ஆனால் ஏன் பண்ணாங்கன்னு தெரியல. அந்த Puja Khedkar விஷயம் வந்து கிட்டத்தட்ட நாட்டையே கொஞ்சம் பெரிய அளவில் உலுக்கி இருக்குது அப்படிங்கும்போது அதையொட்டி இது நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா இப்போ இன்னொரு பிரச்சனை எங்கே வருதுன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இவர் ராஜினாமா பண்ணிட்டார் அப்படின்னா கடந்த சில நாட்களில் upsc சில முடிவுகள் எடுத்து அறிவிச்சிருக்கு அப்படிங்கும்போது அந்த முடிவுகளை எடுத்தது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சேர்மன் இல்லைன்னா நீங்கள் ஆக்டிங் சேர்மன் போடலை, இன்டர்மீடியட்டாக அதுக்கு வந்து இன்சார்ஜும் போடலை, புதுசாகவும் ஆள் போடலைன்னா அப்போ யார் அந்த முடிவுகள் எடுக்கிறாங்க, இப்போ யார் UPSCயை பார்த்துக்கிறாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கான விடை தெரியல. ஸோ பாஜக அரசு வழக்கம் போல் அந்த குழப்பங்களுக்கு பேர் போன விஷயம்தான். அதில் பாஜகவுக்கு இன்னொரு ஒரு பெரிய நெருக்கடி தலைவலியே இந்த Puja Khedkar வழக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்குமே இதை கேட்டவுடனே என்ன தோணுன்னா, ஒரு மாசம் முன்னாடியே வந்து அவர் பதவி விலகிட்டாருன்னா ஏன் வந்து அதை உடனே சொல்லாம இவ்வளோ நாள் கழிச்சு வந்து வெளியில சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் தானே?
இல்லை, அதுதான் அவர் உடனே ராஜினாமா பண்ணதை உடனே சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் ஒரு மாதம் முன்னாடிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ அந்த Puja Khedkar வழக்கு வந்து நாட்டை அவ்வளோ பெருசு உலுக்கியிருக்கு அப்படிங்கும்போது இதையொட்டி அவர் ராஜினாமா பண்ணார்னா இதனால ராஜினாமா பண்ணிட்டார், இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை, அரசு ஒத்துக்கும் அப்படி ஒத்துக்கிட்ட மாதிரி ஆகிருங்கிறனால பேக் டேட்டு போட்டு கடிதம் எழுதி வாங்கியிருக்கலாம் அப்படின்னு எதுவும் முடிவு பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல.
அப்படி என்ன அந்த பூஜா வழக்கு?
Puja Khedkar அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய வயது அப்படின்னு வந்து நம்ம ஒரு ஃபிக்ஸ் பண்ண முடியல. ஏன்னா ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸில் ஒவ்வொரு வயசு இருக்குது. அதனால் வந்து 34 வயது தோராயமாக 30 30+ அப்படின்னு வச்சுக்குவோம். அவங்க வந்து ப்ரொபஷனல் பீரியடில் இருக்காங்க. லால் பகதூர் சாஸ்திரி நேஷனல் அகாடமி, இவங்க தான் IAS training institute நடக்கும், டேராடூனில் முசோரியில் நடக்கும்.
அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சு செலக்ட் ஆனவங்களுக்கு ட்ரைனிங் வந்து அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஊரில் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்கும். ஐஏஎஸ்க்கு முசோரியில் இருக்குது. அந்த ட்ரைனிங்ஸ் முடிச்சுட்டு ப்ரொபஷனரி பீரியடுக்காக அவங்க பூனே கலெக்டர் ஆஃபீஸில் அவங்க அப்பாயின்ட் பண்ணப்படுறாங்க. ஜூலை 3ஆம் தேதி அவங்க பதவி ஏற்கணும். அதுக்குள்ளே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பூனே கலெக்டருக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க, எனக்கு வந்து கேபின் வேணும், கார் வேணும், இந்த இந்த விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்னு. அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணல. திருப்பி உங்களுக்கு வந்து ஒரு கால் பேக் கூட பண்ண முடியாதா, அவ்வளோ பிஸியாக இருக்கீங்களா, கால் பேக் பண்ண முடியாத அளவுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு, நீங்கள் வேணால் சொல்லுங்கள், நான் மேலே அத்தாரிட்டிகிட்ட பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவ்வளோ ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே
சப் கலெக்டரா தானே ஃபர்ஸ்ட் போடுவாங்க, எடுத்தவொடனே கலெக்டரா போட மாட்டாங்களே.
சப் கலெக்டர் கூட கிடையாது, ப்ரொபஷனரி பீரியடு தான், ப்ரொபஷனரி பீரியட் தான், ட்ரைனிங் தான். நம்மளாம் இன்டர்ன்ஷிப் பண்ணுவோம்ல, அவ்வளோ எனக்கு வந்து சைரன் வச்ச கார் வேணும், இது வேணும் அப்படி லொட்டு லொசுக்குன்னு பேசுகிறாங்க.
ஓ, அதுக்கே வந்து அவங்களுக்கு இவ்வளோ விஷயம் தேவைப்படுதா?
பிரச்சனையாகுது. இவங்க அப்பா வந்து ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸர். அவர் என்ன பண்ணுறாரு, கலெக்டருக்கு அழுத்தம் கொடுக்காரு, என் பொண்ணுடைய டிமாண்ட்ஸ் எல்லாம் வந்து சரி பண்ணுங்க அப்படின்னு. முதல்ல அங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது. போன உடனே இவங்களை வந்து அடிஷ்னல் கலெக்டர் உடைய ரூமை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, தனியாக டேபிள் எடுத்து போட்டு இவங்களுக்குன்னு ஒரு கேபின் மாதிரி செட் பண்ணி அவர் இல்லாதப்போ அவர் சேரில் உட்காந்து நாட்டமாக பண்ணி போர்டு அவருடைய வெளியே நேம் அடிஷ்னல் கலெக்டருக்கு நேம் போர்டு இருக்கும், அவர் ட்ரைனிங்லாம் முடிச்சு டியூட்டியில் இருக்கார், அவர் நேம் போர்டை தூக்கிட்டு இந்த அம்மாவுக்கு போர்டு வைக்கிறது எல்லாம் அழிச்சாட்டையும் பண்ண உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, கலெக்டரு இங்கே இருந்தால் இந்த அம்மா இருந்துச்சுன்னா பஞ்சாயத்து இதை வச்சுலாம் நாங்கள் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு லெட்டர் எழுதிடுறாரு maharasthra கவர்மெண்ட்டுக்கு. அவங்க சீஃப் செக்ரட்டரி என்ன பண்ணுறாரு, அவங்கள வந்து வாசிம் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அவங்கள வந்து ப்ரொஃபஷனல் பீரியடுக்கு வேறு ஒரு டெபுடேஷனில் தூக்கி வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே என்ன பஞ்சாயத்து ஆகுது அப்படின்னா, ப்ரொபஷனரி பீரியடில் இருக்கவங்க டெபுட்டி கலெக்டருக்கே வந்து சைரன் வச்ச கார் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இவங்க இந்த அம்மா வந்து ப்ரொபஷனரி பீரியடில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆடி காரு, ப்ரைவேட் கார், அந்த ப்ரைவேட் காரில் விஐபி நம்பர் வாங்கி வச்சுக்க வேண்டியது, வாங்கி வச்சுக்கிட்டு அதில் வந்து அந்த பீகான் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெட் லைட் ப்ளூ லைட், அந்த லைட்டை வச்சு இது பண்ணி maharasthra கவர்மெண்ட்டுன்னு போர்டு போட்டு எல்லா அழிச்சாட்டையும் பண்ணோடனே டிராஃபிக் ரூல்ஸ் பார்த்துட்டு இது கணக்கிலே வரலையே, ப்ரைவேட் கவர்மெண்ட் வண்டியில் ஏது ஆடி காரு, கவர்மெண்ட்டில் ஆடி காரு கிடையாது, அம்பாசிடரு இன்னோவா இண்டிகா இதெல்லாம் தானே இருக்கும், ஏது ஆடி காருக்கு maharasthra கவர்மெண்ட் உடனே வண்டியை நோட் பண்ணால் வண்டி மேலே 21 செலான் இருக்குது, 26,000 ரூபா ஃபைன் கட்ட வேண்டியிருக்கு. என்ன பண்ணுறாங்க, வண்டியை வந்து ஃபஸ்ட்டு லைட்டை பிடுங்குறாங்க. வண்டி அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா பார்த்தா 21 செலான் இருக்கணும்னா வண்டியை மொத்தமாக தூக்கி சீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கும்போதே தான் இவங்களை பற்றி யார் இவங்க இந்த பிரச்சனைலாம் வந்துக்கிட்டு இருக்குன்னு தேட ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு பிரச்சனையாக வெடிக்க ஆரம்பிக்குது. இடையில வந்து ஒரு வீடியோ வருது. என்ன வீடியோ வருது அப்படின்னா, இவங்க அம்மா ஏதோ ஒரு நிலத்தகராறில் ஒரு விவசாயியை துப்பாக்கி காட்டி மிரட்டின ஒரு வீடியோ சர்க்குலேட் ஆகுது. அந்த வழக்கில் கொலை மிரட்டல் வழக்கில் இப்போ அவங்க அம்மாவை கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்கள என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இவங்க எப்படி பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓபிசி கேட்டகரியில் தான் வராங்க. ஓபிசியில் ஆண்டு வருமானம் 8 லட்ச ரூபாக்குள்ள குடும்ப வருமானம் இருந்துச்சுன்னா கிரிமிலேயரில் வரலாம் அப்படிங்கும்போது இவங்க வந்து அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கல, 4 வாட்டி அப்ளை பண்ணி 3 வாட்டி அந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வியாதி வந்துரு, ஒவ்வொரு டிசபிலிட்டி காரணம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது. ஆனால் இதில் பிரச்சனை என்னென்னா 2007 இவங்க மெடிக்கல் காலேஜ் படிக்கும்போது ஃபுல்லி ஃபிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அந்த மெடிக்கல் காலேஜில் கொடுத்துருக்காங்க. முரணாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து வருது. கிரிமிலேயர் அப்படிங்கிற அந்த ஒரு பஞ்சாயத்து வந்து. இதுக்கு இடையிலே இன்னொரு விஷயம் என்ன வருது அப்படின்னா, பன்வேல் அப்படிங்கிற பகுதி, maharasthra மும்பையில் பன்வேல் அப்படிங்கிற பகுதியில் ஒரு டிசிபி ரேங்கில் இருக்க ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி திருட்டு கேஸில் பிடிச்சவனை வெளியே விடுன்னு நம்ம மிரட்டியிருக்காங்க. அவங்கள வெளியே விடலை. அதை வந்து ஹையர் ஆஃபீஸருக்கு ரிப்போர்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் ஃபோன் வருது, ப்ரொபோஷனல் ஆஃபீஸர் ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு கேஸ் ஆயிடுச்சு. இந்த கேஸ் போய்கிட்டே இருக்கும்போது இவங்களுடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் போட்டால் இந்த மாதிரி கிரிமினலில் போட்டிருக்காங்க, ஃபேக்காக ரேஷன் கார்டு, அப்பா அம்மா பேரை மாற்றினது, அட்ரஸ் ஃபோர்ஜரி, அந்த கிரிமினலில் பிரச்சனை ஃபோர்ஜரின்னு ஏகப்பட்ட ஃபோர்ஜரிஸ் வந்திருக்கு.
அப்பா அம்மா பேரையுமா மாத்துவாங்க?
எப்படி இப்போ மாற்றிருக்காங்க அப்படின்னா, அதாவது வந்து ஜென்ரல் ஐஏஎஸ் எக்ஸாமாக ஒரு 6 அட்டம்ப்ட் வரைக்கும் எழுத முடியும். அந்த டிசபிலிட்டிஸ் இருக்கவங்க வந்து 9 அட்டம்ப்ட் எழுதுறாங்க. இவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, 2021 வரைக்கும் 9 அட்டம்ப்ட் எழுதுறாங்க. எழுதி முடிச்சு தோத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, பூஜா dilip khedkar அப்படின்னு இருந்த பேரில் அவங்க பூஜா இவங்க பேர், திலீப் அவங்க அப்பா பேர், கெட்கர் ஃபேமிலி நேம் வச்சுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு அவங்க அம்மாவுடைய மனோரமா பேர், அவங்க அம்மா பேர் மனோரமா, அதை வந்து முன்னாடி நடுவில் சேர்த்து பூஜா மனோரமா திலீப் கெட்கர்னு பேரை மாற்றி ஒரு 2 அட்டம் எழுதுறாங்க. அதில் ரெண்டாவது அட்டம் தான் பாஸ் பண்ணுறாங்கும் போது அது ஒரு பிரச்சனை ஆகுது. 2020 இவங்க வந்து எக்ஸாம் எழுது, UPSC எக்ஸாம் எழுதும் போது வந்து 30 அப்படின்னு வயசை கோட் பண்ணுறாங்க. 23ல் அவங்க பாஸ் பண்ணும்போது இவங்க கோட் பண்ண வயசு 31. ஸோ ஏஜ் மிஸ் மேட்ச். இவ்வளோ பிரச்சனைகள் வந்த பிறகு இப்போ UPSC வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய தேர்வு எழுதுனதே செல்லாது, அவங்க எக்ஸாமினேஷன் குவாலிஃபை ஆனது வந்து கேண்டிடேட்ஸை அதை வந்து நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. இப்போ அவங்க மேலே வந்து டெல்லியில் கிரிமினல் கேசஸ், கிரிமினல் ஃபோர்ஜரி பண்ணதுக்கான கிரிமினல் கேசஸ் போட்டாங்க. இவங்க வந்து இப்போ டிபார் பண்ணிட்டாங்க. இனிமேல் UPSC நடத்தக்கூடிய எந்த அரசு தேர்வும் இவங்களால் பங்கேற்க முடியாது அப்படின்ட்டாங்க. இதில் இன்னொரு சிக்கல் எங்கே வந்துச்சுன்னா, அந்த கிரிமினல் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கல்ல, அதில் தான் ஒரு சிக்கல். அதில் வந்து 8 லட்ச ரூபாய்க்குள்ள வருமானம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாங்களா. ஆனால் இவங்க அப்பா நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு தொகுதியில் போட்டிட்டு தோற்று போயிட்டார். எந்த கட்சியில் போட்டிட்டார் தெரியல, பட் போட்டிட்டு தோற்று போயிட்டார். அதில் வந்து அவர் என்ன கொடுத்துருக்காருன்னா, அஃபிடவிட்டில் 40 கோடி ரூபா சொத்து இருக்குது, ஆண்டு வருமானம் 49 லட்ச ரூபான்னு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பிரச்சனை வந்துடுது. இதில் கொடுமை என்னென்னா, அவங்க அப்பா வந்து ஒரு குல்ஹாப்பூர் அப்படிங்கிற ஒரு இதில் ரீஜனல் ஆஃபீஸில் வேலை பார்த்துருக்காரு. அந்த ஏரியாவில் இருக்க அந்த பவர் சப்ளை இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்க ஃபேக்ட்ரிஸ் கிட்டலாம் வந்து இவர் மிரட்டி பணம் பறிச்சார் அப்படிங்கிற கேஸ் இருக்குது. 2 வாட்டி இவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார் இவங்க அப்பா.
2018 ஒரு வாட்டி, 2020 ஒரு வாட்டி, 2 வாட்டி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். அது போக வந்து இவர் மேலே ஏகப்பட்ட புகார்கள் இருந்திருக்கு. 300 பிஸ்னஸ்மேன்ஸ், லோக்கல் பிஸ்னஸ்மேன்ஸ் சேர்ந்து இவர் எங்கள்கிட்ட பணம் கேட்டு 25,000லேருந்து 50,000 வரைக்கும் பணம் கேட்டு மிரட்டுறாரு, பணம் கொடுத்தாதான் பவர் சப்ளை வாட்டர் சப்ளை கொடுப்பேன்னு சொல்லி மிரட்டுறாருன்னு ஒரு கேஸ் கொடுத்துருந்துருக்காங்க. 2 வாட்டி சஸ்பெண்ட் ஆகிருக்காரு. அது போக நடுவில் வந்து ஒரு 6லேருந்து 7 மாதம் வந்து அப்ஸ்காண்ட் ஆகிருக்காரு, எங்கே போனாருன்னு தெரியல. 2019 இவர் மேலே ஒரு தொழிலதிபர் புகார் கொடுத்துருக்காரு, 50 லட்ச ரூபா கேட்டு மிரட்டினார் அப்படின்னு. ஸோ இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்தோடனே இவர் வந்து உள்ள அழுத்தம் கொடுத்தாரு அப்படின்னா, அடுத்து வந்து பூனே ஆன்டி கரப்ஷன் பியூரோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவருடைய சொத்து வழக்குகள்லாம் நம்ம செக் பண்ணுவோம்னு சொல்லி இப்போ வந்து இவர் மேலே வந்து சட்டவிரோதமாக சொத்து சேர்த்தாங்க, ஊழல் சம்பாரிச்சு பண்ணாங்கன்னா அவர் மேலேயும் கேஸ் போட்டாங்க. இப்போ அவங்க பூஜா மேலேயும் கேஸ். இதுக்கு இவங்க இந்த நடுவில் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட கருத்து கேட்கும்போது ஆரம்பத்தில் எதுவுமே கருத்து சொல்ல மாட்டேன்னவங்க திடீர்னு வந்து அந்த கலெக்டர் இருக்கார்ல, பூனேல இவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி சொன்னார்ல, அந்த கலெக்டர் மேலே இவங்க ஒரு ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுருக்காங்க. கேட்டதுக்கு சட்டம் தன் கடமை செய்யட்டும், நான் வந்து பொறுத்திருக்கேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு, நீங்கள் மீடியா ட்ரையல் நடத்துகிறீங்க, ஃபேக்காக இது பண்ணுறீங்க, ஏன் எனக்கு அவதூறு ஏற்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன அப்படின்னா 2023 அவங்க பாஸ் பண்ணி ட்ரைனிங்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் ஃபோர்ஜரி பண்ணி வந்த நபர் அந்த ப்ரொபஷன் பீரியடில் கொஞ்சம் பாசிட்டிவாக கடந்திருந்தாங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருந்திருக்காது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லும் போதுமே எனக்கு இதில் என்ன டவுட் வந்ததுன்னா, இவ்வளோ ஃபோர்ஜரி பண்ணாங்களே, பாஸ் பண்ணதே உண்மையாக இருக்குமா, இல்லை இவங்களுக்கு பதில் வேற யாரையாவது வச்சு எக்ஸாம் எழுதுனாங்களா அப்படிங்கிறது தெரியலையே.
இல்லை, அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா 11 வாட்டி எக்ஸாம் எழுதிருக்காங்க போது நேர்மையாக அந்த எக்ஸாம் நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதையும் இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெண்மணி ஒட்டுமொத்த அரசியல் சிஸ்டத்தையும் 11 வாட்டி எக்ஸாம் எழுதுறாங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸும் ஃபேக்கு. அப்போ UPSC எப்படி அந்த எக்ஸாம் அலோவ் பண்ணாங்க? ஏமாற்றி ஒருத்தவங்க ஐஏஎஸ்ஸே பாஸ் பண்ண முடியுது அப்படின்னா, ஐஏஎஸ் எக்ஸாமே இவ்வளோ ஃபர்ஜரி பண்ணி ஒருத்தவங்க இது பண்ணிருக்காங்கன்னா மக்களுக்கு எப்படி சர்வீஸ் கொடுப்பாங்க? ஐஏஎஸ் எக்ஸாமையும் நீங்கள் ஃபர்ஜரி பண்ண விட்றீங்க, ஐபிஎஸ் எக்ஸாம், ஐஆர்எஸ் இதெல்லாம் ஃபர்ஜரி பண்ண விட்றீங்கன்னா அப்போ நாட்டில் எந்த எக்ஸாம் தான் வந்து நீங்கள் நேர்மையாக நடத்துகிறீங்க? நீட் எக்ஸாம், நெட் எக்ஸாம் ஏற்கனவே நம்ம பொதுத் தேர்வுகளுடைய லட்சணத்தை பார்த்துட்டோம், தகுதி தேர்வுகள். இப்போ வந்து மிச்சம் இந்த ஒன்று தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு, அந்த ஒன்றையும் மொத்தமாக முடிச்சு விட்டுட்டாங்க.
குடும்பமே வந்து ஒவ்வொருத்தர் மேலே 3 பேர் மேலேயுமே வந்து நிறைய கேசஸ்லாம் இருக்கும் போல. குடும்பமே வந்து இதை தான் வந்து வீட்டில் உட்காந்து பிளான் பண்ணுவாங்களோ என்னவோ தெரியல.
இல்லை, அது வந்து அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் அடங்கி இருந்தால் பரவாயில்ல, சைரன் வச்ச காரு அப்படி இப்படின்னு அலப்பறை போட்டோடனே மொத்தத்துக்கு வேட்டு வச்சு இப்போ குடும்பமே வந்து கம்பி எண்ண போகிறாங்க. குடும்பமாக சேர்ந்து கம்பி எண்ணுவாங்க போல இருக்குது. ஸோ அவங்க அம்மா சிறையில் இருக்காங்க, அப்பா விரைவில் கைது செய்யப்படுவார். அடுத்து இப்போ இவங்க மேலே கிரிமினல் சார்ஜஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா ஆர்டிஐயில் கேட்டப்போ 3 டாக்குமெண்ட்ஸில் 3 டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. ஒன்றில் வந்து பார்வை குறைபாடுன்னு சொல்லியிருக்காங்க, ஒன்றில் வந்து டிப்ரெஷன் அண்ட் ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு இடத்துல ரிஜெக்டே ஆகியிருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் அட்ரஸ் வேறு சொல்லியிருக்காங்க, பேர் வேறு சொல்லியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஜரி. கண்டிப்பாக இது வந்து அவங்களுக்கு ஒரு பின்னடைவு இல்லை, பாஜக அரசு தேர்வுகளை எப்படி நடத்துது அப்படிங்கிறத நோக்கிய ஒரு கேள்வியாக இருக்குது. இனி வரும் காலங்களில் இந்த விசாரணை முடிக்கப்படும் போது இன்னும் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு ஆர்டியில் போட்டு கேட்ட தகவல்கள் இருக்குது. அடுத்தடுத்த முடிஞ்சால் நம்ம அதையும் தனியாக வீடியோ பண்ணுவோம். ஸோ இந்த கேப்பில் பாஜக அரசை நோக்கி ஒரு கேள்வி எழுந்திருக்கு. வழக்கம் போல் அதுக்கு பதில் சொல்கிறாங்களா இல்லை கடந்து போகிறாங்களான்னு தெரியல. பட் இவ்வளோ பெரிய சம்பவத்துக்கும் அந்த சோனியோடைய ராஜினாமாவுக்கும் தொடர்பே இல்லை அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா கேட்பதளவுக்கு நம்ம வந்து பாஜக பின்னர் போல் முட்டாள் கிடையாது. ஸோ இதுக்காக தான் அந்த இது இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்க வேண்டியிருக்கு.
பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து இதுக்கு தான் ராஜினாமா பண்ணாருங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்களா? இந்த இடைப்பட்ட கேப்பில் அப்போ இவ்வளோ நாள் UPSC சேர்மனாக இருந்தது யார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.